குருவே சரணம் சரணம்.
நமஸ்காரம் குருதேவரே. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமம். இன்று உள்ளொளி தியானம் செய்தேன். கண்களை மூடி திறக்கும் பொழுது தலையை வலப்பக்கம் மற்றும் இடப்பக்கம் நகர்த்தும் பொழுது கையை கீழே மேலே மெதுவாக ஏற்றி இறக்கும் பொழுது அகத்தில் ஒரு ஒளியை உணர்ந்தேன். இதில் கண்களை மூடி திறக்கும் பொழுது புருவ மத்தியில் ஒரு கண் மூடி திறப்பது போல் உணர்ந்தேன். கழுத்து பகுதியை மெதுவாக திருப்பி நேர்கோட்டில் கொண்டு வரும் பொழுது தொண்டை குழியில் நெஞ்சு பகுதியில் ஒரு அக்னியை உணர்ந்தேன். மற்றும் கைகளை மெதுவாக ஏற்றி இறக்கும் பொழுது முதுகுத்தண்டு கீழே ஒரு அக்னியையும் முதுகு பகுதியில் மென்மையான ஒரு அற்புதமான அக்னியை உணர்ந்தேன். தியானம் முடித்த பிறகு இப்பொழுது உங்களிடம் அனுபவம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது உடலில் பெருமளவு அக்னியும் பூ போன்ற ஒரு அக்னியை உணர்கிறேன். உங்களுக்கு மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.